வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் சரிவதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி வந்தாலும் அதே போல இந்திய பங்குச்சந்தையில் பல பங்குகள் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி பேக்கர் பங்குகளாக மாறினதுனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மிக கடுமையான சரிவை சந்திக்க போது. இதை பற்றிலாம் வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூற்றி ஒரு ரூபாய் வந்து விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது நூற்றி ஒரு ரூபாவாக இருக்குது. எட்டு கிராம் எட்நூற்றி எட்டு ரூபாய் வந்தது, விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது எட்நூற்றி எட்டு ரூபாவாக காணப்படுது. வெள்ளியோட விலையில மீண்டும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எண்பத்தைந்தாயிரத்தி ஐநூறுலேருந்து தொண்ணூற்றி ஆறாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளை இதே போல் இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சாம் தேதி விலை மாற்றம் பூஜ்ஜியமாக ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சாவே நீடிக்குது. எட்டு கிராம் அறுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் தேதி விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே அறுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதா நீடிக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு வந்து விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இருந்தாலும் அறுபத்தி ஓராயிரத்தில் காணப்படுற இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலை ஐம்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தி ஏழாயிரத்து எட்நூற்றி இருபது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே போல் வந்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி தொண்ணூத்தஞ்சா இருந்தது, விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே ஏழாயிரத்தி தொண்ணூத்தஞ்சா நீடிக்குது. எட்டு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபதா இருந்தது, விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபதா நீடிக்குது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஐம்பத்தி ஆறாயிரத்துல இருக்குது. மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக என்ன ஆக போகுதுன்னா நம்மளுக்கு ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேலை வந்து பார்த்தீங்கன்னா இதை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பங்குச்சந்தை செம்மையாக உயர்ந்துட்டு இருக்கு. அதில் பல பங்குகள் வந்து என்ன இருக்குன்னா வந்து மல்டி பேக்கர் பங்காக மாறி இருக்கு. இப்படி மல்டி பேக்கர் பங்காக மாறுறதுனால என்ன ஆகுன்னா அதில் வந்து எக்கச்சக்கமான லாபம் கிடைக்கும். அதனால வந்து இந்தியர்கள் மட்டும் இல்லாமல் வெளிநாட்டவர்களும் அதிகமாக முதலீடு செஞ்சுட்டு வராங்க. இதில் முக்கியமான ஒரு மல்டி பேக்கர் பங்கு பற்றி நம்ம வந்து இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். மல்டி பேக்கர் ஐடி நிறுவனமான ப்ளூ கிளவுட் சாஃப்டெக் சொல்யூஷன் லிமிடெடின் பங்குகள் செப்டம்பர் இருபத்தி ஆறு அன்று ஒன்று புள்ளி ஆறு ஆறு சதவீதம் உயர்ந்துள்ளது. பங்கின் விலை ஒன்று ரூபாய் நூற்றி எழுபத்தி ஓராக முடிந்துள்ளது. கடந்த ஆறு மாதங்களில் பங்கு விலை நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் வருமானத்தை வழங்கியுள்ளது. ஆனால் பங்கின் விலை கடந்த ஒரு மாதத்தில் இருபத்தி ஓரு சதவீதம் சரிந்தது. தற்போது சந்தை மூலதனமாக ரூபாய் மூணாயிரத்தி எழுநூத்தி முப்பது புள்ளி இருபத்தி ஒரு கோடியாக உள்ளது. அவ்வப்போது இந்த பங்குகள் சரிவு காணப்பட்டாலும் நமக்கு மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகளே சிறப்பாக இருக்கும் காரணத்தால் இந்த பங்கை சார்ந்து நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மிக கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாக உருவாகியுள்ளது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் நாம் பெரிய சரிவுகளை எதிர்பார்க்கலாம்.